இப்ப நெறைய பேர் வந்துட்டு புதுசு புதுசா நெறைய கோவில்கள் கட்டுறாங்க. பழைய கோவில்ல தான் நெறைய சக்திகள் இருக்கு. நெறைய பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப புதுசு புதுசா நெறைய கட்டுறனால அதே சக்தி அந்த புது கோயில்களுக்கு கிடைக்குமா சார்?
கண்டிப்பாக எல்லா கோயிலுக்குமே ஒரு வழிமுறைகள் இருக்குது. புது கோயில் கட்டுறதுனால அதில் சக்தி குறைன்னு நினைக்க வேணாம். புது கோயில் கட்டுறப்ப நிறைய மக்கள் வந்து வழி பண்ணுவாங்க. அந்த மக்கள் வர்றதே வழியாக இருக்கும். அது இல்லாமல் ஆகம விதிகள், ஒரு கோயிலோட வழியில் ஆகம விதிகள், அதாவது பழைய கோயில் எடுத்தீங்கன்னா சில கோயில்கள் சுயம்பாக இருந்திருக்கும். அந்த சுயம்பாவே சக்தி அங்கே இருந்திருக்கும். அந்த சக்திக்கு வழிமுறையாக அந்த ஆலயத்தை கட்டி வழிபாடு பண்ணியிருப்பாங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா மரங்கள் இருந்திருக்கும். அந்த மரங்களே மூலமாக இருந்து செயல்பாடாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு தலைவிருச்சிகை வச்சுருப்பாங்க. அந்த தலைவிருச்சிகத்தை வச்சு அதுக்கான வழிமுறைகள் பண்ணி செயல் பண்ணுவாங்க. இப்போது சனீஸ்வரன் கோயில் எடுத்தீங்கன்னா அந்த ரேஸ் இன்றைக்கி வந்து சயின்ஸில் சொல்கிறான், நேராக மேலே போகுது, சேட்டனோட ரேஸ் வந்து மேலே போகுது, அதனால தான் அந்த பவர் அங்கே இருக்குது அப்படின்றத சொல்கிறான். அதே மாதிரியா ராகு கோயிலில் பண்ணினா அதோட பவர் இருக்குது. அதில் கழுத்தில் நீளமாகக்கூடிய அந்த கல் சம்மந்தப்பட்டது அமைக்கப்பட்டிருக்கு. அதனால் ஒவ்வொரு கோயிலுமே ஒவ்வொரு, அதாவது சில கோயிலில் வந்து சுயம்பா எழும்பியிருக்கும். சுயம்பா எழும்பக்கூடிய, இப்போ நம்ம கைலாயை பற்றி பேசணும். கைலாயத்தில் சுயம்பா இருக்கக்கூடிய லிங்கம், அதில் எனர்ஜி எப்பவுமே இருக்கும். அந்த எனர்ஜி குறையாது. ஆனால் புதுசாக பண்ணுறப்போ ஆகம விதிகள், நமக்குன்னு ஒரு ஆகம விதிகள் வச்சுருக்கோம். அந்த ஆகம விதிகளில் இது அஸ்தபகனம் பண்ணி இறைவனை நிற்க வச்சு அந்த இறைவனுக்கு வந்து தெய்வ வழியாக வரக்கூடிய பலத்தை அந்த மந்திரங்களை போல செய்யலப்போ அது மந்திரங்களை அப்சர்வ் பண்ணிக்கணும். அந்த மந்திரங்களை அப்சர்வ் பண்ணுறதுக்கு தான் இந்த கருங்கல் தேவைப்படுது. அதனால தான் இந்த கருங்கல் அமைக்கப்பட்டிருக்கிற நிலை. அதனால தான் கல்கி சொல்லுவாங்க. கல்லால் அமைக்கப்பட்ட ரூபங்கள் தான் கல்கியாக அமைக்கப்படுகிறது. அதனால தான் கல்லால் இருக்கக்கூடிய தெய்வத்தை தான் நம்ம வழங்கக்கூடிய நிலைமையாக பிற்காலத்தில் மாறுன்றதுனால தான் கல்லில் அமைக்கப்பட்ட ஒரு தெய்வத்தை ஆகம விதியாக பண்ணி அதுக்கு உயிரோட்டத்தை கொடுத்து செயல் பண்ணுறப்போ அப்போ அந்த தெய்வ பலங்கள் கிடைக்கும். அப்போது புதுசாக உருவான கோயிலுக்கும் சக்தி உண்டு, பழைய கோயிலுக்கும் சக்தி உண்டு. பழைய கோயில் சக்தி என்றும் குறையாது. புதுசாக உருவானங்க ஒவ்வொரு பன்னெண்டு வருஷமும் அதுக்கு ஆகம விதிகள் பண்ணி அது செயல்பாடு சொல்ல அதை நிலைப்படுத்திக்கும். இதுதான் உண்மைன்றதை சொல்கிறாங்க.